ஹலோங்க, எதிர்நீச்சல் இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்குதுன்னா, விசாலாட்சி நான் ஈஸ்வரியை பார்த்தே ஆகணும்ப்பா, எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு தர்ஷனை வந்து அனுப்பி விடுறாங்க. போய் உங்கள் அம்மாவை கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லி கதிரும் ஞானமும் அனுப்புறாங்க. அப்போ தர்ஷனை விருப்பமே இல்லாமல் தான் போறாரு. அப்பதாக்காக அங்கே கொடைக்கானல் போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு வீட்டுக்கு போன உடனே வந்துட்டு யார் இருக்கீங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி வெளியே இருந்தே கத்திட்டு இருக்காரு. அப்போ ஈஸ்வரி வராங்க, பின்னாடியே வந்து தர்ஷினி வராங்க. ஈஸ்வரி தர்ஷினி பின்னாடியே வந்துட்டு ஜீவானந்தமா அவங்களோட பொண்ணு வராங்க. அதை பார்த்தோடனே தர்ஷனுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னம்மா பண்ணிட்டு இருக்க, நீ இவ்வளோ செல்ஃபிஷாக இருப்பேன்னு எனக்கு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாம், இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எனக்குலாம் இதெல்லாம் தேவையா அப்படின்லாம் கேட்குறாரு. அப்போ வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன்டா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் கஷ்டப்படணும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தர்ஷினியும் ஏன் அம்மா நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்லாம் பேசுகிறாங்க. நீ வாயை மூடு, வாய் ஏதாச்சும் பேசினா பல்ல உடச்சிருவேன் அப்படின்னு தர்ஷன் சொல்ல, அப்போ ஈஸ்வரி என்னடா நினச்சிட்டு இருக்க, இந்த ஜெனரேஷன் தான் ஆண் வந்து ஒரு பெண்ணை அடக்கிறத ஒழியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ போராடினேன், ஏன்னா அது எல்லாத்துலேயுமே தோத்துட்டேன், இனிமேல் நான் அதுக்கு வாய்ப்பு தர மாட்டேன், என்ன பேசிட்டு இருக்க நீ அவகிட்ட அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. நீ சும்மா நிறுத்துமா, நீ பண்றதுக்கெல்லாம் அவன் ஜால்ரா பண்ணிட்டு இருக்கிறாட்டி உன் கூடயே வச்சுக்கிறியா, என்னம்மா கேவலமான விஷயம் பண்ணிட்டு இருக்க, இந்த ஊருக்குள்ள வந்து உன்னை விசாரிச்சா எல்லாருமே ஒரு மாதிரி நக்கலா பாக்குறாங்க, சிரிக்கிறாங்க, அவ்வளோ கேலித்தனம் பண்றாங்க, இவ்வளோ பேரை கெடுத்து நீ இங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையாமா, இந்த வயசுல எப்படி இப்படிலாம் இருக்க, அப்பாவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, நானும் அங்கே தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் இப்படி இருந்து நீ இவ்வளோ செல்ஃபிஷாக தான் இருப்பியா, உன் பொண்ணை மட்டும் உனக்கு ஜால்ரா அடிக்கிறான்னு கூடவே வச்சுக்கிட்டு இருக்கியா, அது இவங்க கூட நீ இருக்க எப்படி இருக்க, என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்லாம் பேசுறாரு. அப்போ தர்ஷினிக்கு கோவம் வந்துடுது. போது நிறுத்திட்டான், அம்மாவை பற்றி என்ன பேசிட்டு இருக்க, அம்மாவை ஃபர்ஸ்ட் முழுசா புரிஞ்சுட்டு அப்புறம் பேசு அப்படின்னு தர்ஷினி சொல்லலாம். அப்போ ஜீவானந்தம் சொல்றாரு, தர்ஷினி நீ எதுவும் பேசாத, உனக்கு எவ்வளோ ரைட்ஸ் இருக்கோ உங்க அம்மா கிட்ட அதே ரைட்ஸ் அவனுக்கு இருக்கு, அவன் ஏதோ உங்க அம்மா கிட்ட சொல்ல வந்திருக்கான், அவனை தனியா பேச விடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி ஜீவானந்தம் அவரோட பொண்ணு தர்ஷினி மூணு பேருமே உள்ள போயிடுறாங்க. தர்ஷினி ஈஸ்வரி மட்டும் பேசுற மாதிரி காட்டுறாங்க. அப்ப ஈஸ்வரி வந்துட்டு என்னை இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்ட தர்ஷன் அப்படின்னு கேட்கறாங்க. என்னம்மா உன்னை புரிஞ்சுக்கலாம், இங்க வந்துட்டு இவரோட நீ தனியா இருக்கிற, இதுக்கு மேல நான் என்ன புரிஞ்சுக்கணும், நல்லாவாமா இருக்கு, அப்பாவும் ஜெயிலுக்கு போயிட்டாரு, அங்க உன் பையன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் இல்லாம நீ இங்க இவ்வளோ செல்ஃபிஷா உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்ற, எனக்கு எவ்வளோ அசிங்க கஷ்டமா இருக்கு தெரியுமா, காலேஜ்ல எல்லாருமே உன்னை பத்தி அவ்வளோ தப்பா பேசுறாங்க, யாருக்கிட்டையுமே என்னால் தலை நிமிர்ந்து என்னால் பேச முடியல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என்கிட்ட இருந்து விலகிட்டாங்க அப்படின்னால சொல்லும் போது ஈஸ்வரி வந்து சொல்றாங்க, அப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது தர்ஷன், உன்னோட கஷ்டத்துலேயே உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸு, உன் கஷ்டத்துல கூட இல்லாதவங்க உனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, அப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை உனக்கு வேணாம் அப்படின்லாம் சொல்றாங்க. அம்மா நான் உங்ககிட்ட என்ன பேச வந்திருக்கேன், நீ எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காத, நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ, இப்போ நான் அதெல்லாம் கண்டதை நான் பேச வரல, நான் விஷயத்துக்கு வரேன், அங்கே அப்பத்தாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க, நீ வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னால் வர முடியாது தர்ஷன், மறுபடியும் அந்த இடத்துக்கு என்னால் அந்த சூழ்நிலைக்கு என்னால் வாழ முடியாது, அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கா, உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன், நீ இவங்க கூட தான் இருப்பியா, அந்த ஜீவனந்தது கூட தான் உனக்கு வாழணுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறாரு.
தர்ஷன், நீ உன்னுடைய வயசுலேருந்து பார்க்குற, உனக்கு அது எல்லாமே தப்பாக தெரியுது. ஆனால் என்னோட வயசுக்கு நான் பண்ணுறது எந்த ஒரு தப்பும் கிடையாது. நான் ஒரு நட்பு விதத்தில் தான் நான் பழகிட்டு இருக்கேன். எந்த ஒரு தப்பான எண்ணமும் கிடையாது. அதை நீ புரிஞ்சுக்க வேண்டிய வயசுல புரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்க சக்தியும் ஜானியும் பேசிக்கிறாங்க. சக்தி கேட்குறாரு ஜனனி கிட்ட, என்ன ஜனனி இங்கே தர்ஷன் போயிருக்கான், ஈஸ்வரி நீ வந்துருவாங்களா அப்படின்லாம் கேட்கும் போது எனக்கு அது தெரியல, ஆனால் வந்து பல ஈஸ்வரி அக்கா கிடையாது, இப்போ ரொம்ப தெளிவாக தான் யோசிப்பாங்க, எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவாங்க சக்தி, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்து ஃபோன் பண்ணுறாரு தர்ஷனுக்கு. என்னாச்சு தர்ஷா, உங்க அம்மாவை பார்த்துட்டியா, வந்துட்டாங்களா அப்படின்லாம் கேட்குறாரு. சித்தப்பா வந்துட்டு அதெல்லாம் எதுவும் நடக்காது சித்தப்பா, இவங்க ரொம்ப மாறிட்டாங்க, இவங்கள விட தர்ஷினி ரொம்ப குதிக்கிறா, அவங்களாம் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னடா சொல்ற, நான் ஃபோனை ஸ்பீக்கர்ல போடுறேன், நீ உங்க அம்மா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு கதிர் சொல்றாரு. அப்போ வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட ஃபோன் கொடுத்தோனையும் பேசுறாங்க. கதிர் வந்துட்டு, இங்க பாருங்க, எங்க அம்மா வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, எங்களுக்கெல்லாம் எந்த விருப்பம் கிடையாது, நீங்க வந்து பார்த்துட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதெல்லாம் கேட்டு விசாலாட்சி எழுந்திருக்கிறாங்க. என்கிட்ட ஃபோனை கொடுப்பா அப்படின்னு சொல்றாங்க. விசாலாட்சியும் வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட பேசுறாங்க. ஈஸ்வரி அப்படின்னு பேசிட்டு அழுகுறாங்க. அத்தை அழாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்ல, இங்க பாருமா என்னமோ நடந்து போச்சு, கடைசி என்ன ஒரே ஒரு தடவை வந்து பார்த்துட்டு நீ கிளம்பிடு, உன்னை பார்க்கணும் போல இருக்குது, இங்க இருந்த சூழ்நிலை எல்லாமே உனக்கு பிடிக்காம இருக்கட்டும், நீ அங்கேயே இருக்கிறதாவே இருக்கட்டும், ஆனா எனக்காக என்னை ஒரே ஒரு தடவை வந்துட்டு வந்து பார்க்கவா அப்படின்னு ரொம்ப வந்து கெஞ்சி கேட்கறாங்க. ஈஸ்வரனாலே எதுவுமே மறுத்து பேசாம அப்படியே கேட்டுட்டே இருக்காங்க. சரிம்மா நீ வந்துருவேன்னு நான் நம்பிக்கையோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அடுத்த சீன்ல கிச்சன்ல ரேணுகா, நந்தினி, ஜனனி 3 பேர் இருக்காங்க. அப்ப நந்தினி வந்துட்டு சொல்றாங்க, அக்கா அந்த மல்லித்தூளெல்லாம் எங்கக்கா பேக்கெட்ல எடுத்து வச்சேன்னா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரிகாலன் வந்துட்டு, என்னது மல்லித்தூளா, மாமியாருக்கு இப்ப முடியாம கிடக்க மல்லித்தூளை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இங்க பாரு, இந்த கவுண்டர்லாம் கிச்சனுக்கு வெளியே வச்சுக்கணும், பழைய பழைய மாதிரி உள்ள வந்து இந்த வாலாட்டுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படின்னு வந்து நந்தினி சொல்ல, அதுக்கு கரிகாலன் ஆமாக்கா நீ எல்லாம் நல்லா அப்டேட் ஆயிட்டா, இந்த 5 ரூபா மசாத்தூள்னு சொல்லிட்டு ஊரையே நல்லா கலக்கிட்டு இருக்கா, ஆமா டெய்லி ஸ்கூட்டர்ல தான் சுத்துறியாமே, முதல்ல எல்லாம் அந்த குடும்பையோட வீட்டை சுத்திட்டு இருப்பா, இப்ப என்ன ஹேர் ஸ்டைல்லாம் பலமா இருக்கே அப்படின்னு சொல்லி பேச, அப்புறம் நந்தினி வந்துட்டு எடுத்து விட்டேன்னு வச்சுக்கோ. இப்படி ஒரு பக்கம் போக விசாலாட்சி இருக்க பக்கம் வந்துட்டு தாரா வந்து கேட்குறாங்க நந்தினி கிட்ட, அம்மா எப்பமா இந்த ஷூட்டெல்லாம் முடியும் அப்படின்னு கேட்கும் போது ஞானம் அதை பார்த்து முறைக்கிறாரு. ஏய் கம்முனு இருடி, பெரியப்பா வேற கோவத்துல இருக்காரு, நீ ஏதாச்சும் பேசி வாங்கி கட்டிக்காத அப்படின்னு நந்தினியும் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இது நல்லா தானே எழுந்துச்சு உட்காந்துருக்கு, எதுக்கு ஈஸ்வரிக்கு அவ நிம்மதி இல்லாம பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அந்த அக்கா பாட்டுக்கு அமைதியா அங்க நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. மறுபடியும் இதுங்க வந்து உள்ள நுழைய வச்சு ஏதோ ஒரு கஷ்டம் கொடுக்கணும்னு தான் சொல்லி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குதுங்க அப்படின்னு ரேணுகாவும் நந்தினியும் பேசி இருக்காங்க. அப்ப தர்ஷன் உள்ள வேகமா வராரு. அப்ப கதிர் கேட்கிறாரு, என்ன ஆச்சுடா அவங்க அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்கும் போது அங்க இருந்தாலும் யாரும் வரலப்பா, அவங்க வந்தாலும் இனிமேல் இந்த வீட்டுக்குள்ள வேணாம், அந்த ஜீவானந்தத்து கூட அங்க குடும்பமே நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காரு தர்ஷன். அதை கேட்டு எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். விசாலாட்சி எப்படி ஈஸ்வரிங்க வர வைக்கிறதுக்காக தான் இந்த ட்ராமாலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்கமிங் எபிசோட்ஸ்ல பார்க்கலாம்.